إبراهيم وموسى. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்திலே சொல்லுகின்றான், வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா. இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் கோடானு கோடி ஜீவராசிகளை படைத்து கடல்கள், வானங்கள், மலைகள், பூமிகள், இப்படி பெரிய பெரிய படைப்புகளை எல்லாம் அல்லாஹ் படைத்து வைத்து அதிலே மனிதனை படைத்து அந்த மனிதனுடைய உள்ளம் என்று சொல்லக்கூடிய அவனுக்கு ஒரு கல்பை அல்லாஹ் படைத்து எல்லா படைப்பினங்களை விட மனிதனுடைய உள்ளம்தான் பெரிய படைப்பு என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். நல்ல மனிதர்களின் உள்ளத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய இருப்பிடத்தை வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகின்றான், இம்மை மறுமை, இந்த உலகம் மறு உலகம். இந்த உலகம் மறு உலகத்திற்கு தேவையான வஸ்துக்களை தயார் செய்வதற்கான உலகம். மறு உலகம் என்பது இந்த உலகத்திலே நாம் என்னவெல்லாம் செய்தோமோ அதற்கு பலனை அனுபவிக்கக்கூடிய இடமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், மறுமை என்பது ஹைருன், சிறந்ததாக இருக்கின்றது. மேலும் அபுகா வ அபுகா, ஹைரும் வ அபுகா, சிறந்ததாக இருக்கின்றது, மேலும் அது நிரந்தரமானதாக இருக்கின்றது. இப்படி அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அவர்கள் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதையெல்லாம் பார்த்து அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய ஒரு உபகாரம், ஒரு உதவி அல்லாஹு தாலா அந்த சுவனபதியை வைத்திருக்கின்றான். இன்னல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்கள் நல்ல அமல்களை செய்து இந்த உலகத்தில் வாழ்வார்களேயானால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு இடம் தருகின்றான். சுவனபதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் தருகின்றான். அதிலே நீர்கள் கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, இன்று அந்த நீர்கள் கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே வாழக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் பெரிய பெரிய மன்னர்கள், பெரிய பெரிய ராஜாக்கள். எல்லோரும் அப்படி வாழ்வதில்லை. வீட்டை கட்டி அது உள்ளே குளம் கட்டி வாழ்பவர்கள் பணக்காரர்கள். குளத்திலே வீடை கட்டி கொண்டு வாழ்பவர்கள் ஏழைகள். அதிகமாக நம்ம பார்க்குறோம் எவ்வளவோ இடங்கள்ல நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் தான் என்ன செய்வாங்க, ஏழைகள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா மறுமையிலே கொடுக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் கீழே நீர்கள் ஓடிக்கொண்டிருக்கும். ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், நதிகள் கீழே ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி அல்லாஹு தாலா பெரிய சிறப்புகளை தருகின்றான் மறுமையிலே. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபுகா. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடம் கேட்கப்பட்டது, செயல்களில் சிறந்தது என்று. அப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வது என்றார்கள். செயல்களில் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது, அவனுடைய தூதரையும் நம்பிக்கை வைப்பது என்று சொன்னார்கள். இதற்கு பெயர் என்ன? ஈமான். ஈமான் கொள்வது. மீண்டும் கேட்கப்பட்டது, செயல்களில் சிறந்தது என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை வழியில் போரிடுதல், ஜிஹாத் என்று சொன்னார்கள். ஜிஹாத் என்பது ரெண்டு வகை, ஜிஹாதே கபீர், ஜிஹாதே சகீர். பெரிய போர் ஒன்று இருக்குது, சின்ன போர் ஒன்று இருக்குது. ஒரு முறை என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள்லாம் பெரிய போருக்கு போயிட்டு வந்தாங்க. அது பெரிய போர் இல்லை, போருக்கு போயிட்டு வந்தாங்க. காப்பிரிகள் இடத்துல போய் சண்டை போட்டுட்டு வர்றாங்க. பள்ளிவாசலில் வந்து எல்லாரும் இருக்காங்க. இதுக்கு பிறகு வீட்டுக்கு போகணும். அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள், நீங்கள் இப்பொழுது செய்துவிட்டு வந்த போர் என்பது மிகவும் சிறியது.
பெரிய போர் என்பது இனிமே நீங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து, உங்கள் அத்தா அம்மாவை பார்த்து, உங்கள் சொந்தக்காரங்களை பார்த்து நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே உங்களுடைய மனப்போராட்டம் இருக்கின்றதே, அதுதான் பெரிய போர் என்று சொன்னார்கள். அதில் இருந்துக்கிட்டே இதை செய்யணும்னு சொன்னாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க, உங்களுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை வைங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அந்த போரில் நீங்கள் என்ன செய்யுங்க, வெற்றி பெறுங்கள்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹு தாலா மனிதனை படைத்து அவனுக்கு நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மாவை கொடுத்திருக்கின்றார். அப்போ மனிதன் வந்து என்ன செய்யணும்னா, நான் எப்படி வாழணும் என்பதை அந்த நஃப்ஸுக்கு அவன் என்ன செய்யணும், எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ இப்படி இரு, நீ இப்படி இரு, நீ இப்படி இரு. பழக்கிவிட்டால் அது என்ன செய்யும், தானாக போய்கிட்டே இருக்கும். நாம் பழக்கம் ஏற்படுத்தி கொள்ளாமல் வேறு விதமாக நாம் நம்முடைய ஆத்மாவை பழக்கம் செய்து வைத்து விட்டால் அது என்ன செய்யும், அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். அதனால தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெரிய போர் என்பது மனதோடு நாம் போர் செய்வது, சிறிய போர் என்பது காஃபிர்களை நாம் என்ன செய்கிறோம், போய் ஈமான் கொள்ளுங்க, நீங்கள் முஸ்லீம் ஆகுங்க, நீங்கள் மூமின் ஆகுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை போடுறோம், அதுதான் ஜிஹாத். அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது செயல்களில் சிறந்தது என்று கேட்கும் பொழுது ஈமான் கொள்வது, அடுத்தது ஜிஹாத் போர் புரிவது என்று சொன்னார்கள். மூன்றாவதாக கேட்கப்பட்டது இன்னும் செயலில் சிறந்தது எதுங்க? அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ் என்று சொன்னார்கள். ஏன்னா இஸ்லாத்தில் வந்து ஐந்தாவது கடமை, நாலு கடமையை முடிச்சுட்டு ஐந்தாவது கடமையை செய்யறதுக்கு போகணும்னு சொன்னால் அது பெரிய கஷ்டம். அதனால தான் அது அஞ்சாவதாக வச்சாங்க. சக்தி உள்ளவர்கள் ரெண்டு விதமாக, உடம்புலையும் சக்தி இருக்கணும், பொருள்லையும் சக்தி இருக்கணும், அவங்க தான் ஹஜ்ஜிக்கு போக முடியும். அதனால தான் அல்லாஹு தாலாவே குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான், மனிஸ்ததா இலைஹி சபீலா. மனிஸ்ததா அப்படின்னு சொன்னாவே வந்து சக்தி பெறுதல், தாக்கத்து வேணும் உடம்புல. அந்த சக்தி யாருக்கு இருக்கோ அவர்கள்தான் அந்த இறைவழியிலே ஹஜ் என்று சொல்லக்கூடிய செயலை செய்ய முடியும் என்று சொன்னார்கள். ஈமான் கொள்ளணும், அப்புறமா தொழுகும் தொழுகையை நேமமாக தொழுதுகிட்டே இருக்கணும், அப்புறம் நோன்பு என்ன செய்யணும், நேமமாக வச்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு பிறகு ஜக்காத்து கொடுக்கணும். காசு வந்த உடனே அல்லாஹு தாலா முதல்ல ஹஜ்ஜிக்கு போக சொல்லலை, ஜக்காத்தை முந்தி கொடுத்து பழவுங்க. உங்களுக்கு கடமையாக ஆக்கப்பட்ட அந்த ஜக்காத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல கொடுத்து பழவுங்க, காசு செலவு பண்ணி பழவுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, ஹஜ்ஜிக்கு போயிட்டு வாங்க.
அப்போ அல்லாஹு தாலா நமக்கு சில வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அந்த வழிமுறைகளை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரிப்படுத்துகின்றார்கள். அவங்களிடத்தில் கே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுகின்றார்கள். மேலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கும்போது ஒரு குழு அங்கே இருந்துச்சு, வெளியூர்லேருந்து வந்தவங்க அவங்களாம். அப்போ அந்த மக்களுக்கு பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில சாமான்கள் போரிலிருந்து வந்தது உள்ளே இருந்துச்சு பள்ளிவாசலில். அதை எடுத்துக்கிட்டு வந்து என்ன செஞ்சாங்க, ஒருத்த ஒருத்தவங்களா கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, உதவி செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது ஒரே ஒரு ஆளை விட்டுட்டாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறாங்க, இறை தூதர் அவர்களே, ஏன் அவரை விட்டுவிட்டீர்கள்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரை நான் இறை நம்பிக்கையாளர் என்றே கருதுகிறேன் என கேட்டதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவரை முஸ்லிம் என்றும் சொல், ஒரு முஸ்லீம் தானே அவரு, இறை நம்பிக்கையாளர்னு சொன்னால் மூமின், முஸ்லீமாவும் இருக்கிறாரே, நல்ல இபாதத் செய்யக்கூடிய மனிதர் என்றும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, பேசாமல் இருக்காங்க. சிறிது நேரம் நான் மௌனமாக இருந்தேன். தொடர்ந்து நான் அவரை பற்றி நான் அறிந்திருந்த விஷயத்தை என்னையும் மீறி மீண்டும் மீண்டும் கூறினேன். அவரை ஏன் விட்டுட்டீங்க, அவர் கொஞ்சம் ஏதாவது கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறேன். அதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழைய பதிலையே கூறிவிட்டு, சஅதே, நான் ஒரு மனிதருக்கு கொடுக்கிறேன், ஆனால் நான் கொடுக்காதவர் என்னிடம் மிக நேசமானவராக இருக்கிறார். அவருக்கு நான் கொடுத்ததற்கு காரணம் ஏதும் கொடுக்காதிருந்தால் குற்றம் இழைத்து அதனால் அவரை இறைவன் நரகில் முகம் குப்புற தள்ளிவிடுவானோ என்ற அச்சம்தான் என்றார்கள். அப்போ இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியுது, இவர் எனக்கு இவங்களுக்கு நம்ம கொடுக்கலன்னு சொன்னால் இவங்க என்ன செய்வாங்க, மீண்டும் போய் ஏதாவது பாவமான காரியங்களில் ஈடுபட்டுருவாங்க. அதில் ஒரே ஒருத்தவரை பார்த்தா தெரியுது, இவர் கொடுக்கலாலும் கொடுத்தாலும் கொடுக்கலன்னாலும் இவர் நல்ல விதமாக இருக்கிறவரே, அதனால் அவருக்கு நான் கொடுக்கல அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து நமக்கு வழிகாட்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கே தெரியும், நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க போவாங்க, சில பேர் கொடுப்போம், சில பேர் கொடுக்க மாட்டோம். நமக்கு ரொம்ப வேண்டியவராக இருப்பார், அவர் நம்ம கூடவே இருப்பார், அவர் கொடுத்தாலும் கொடுக்கலன்னாலும் கோச்சிக்க மாட்டார்னு தெரியும். இப்போ அந்த மாதிரி உள்ள பழக்கத்தை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாளிலே மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
மேலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்குறாங்க, இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது என்று கேட்டார்கள். அப்போ சொன்னாங்க நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உணவளிப்பதும் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் சலாம் கூறுவதுமாகும் என்று பதில் சொன்னார்கள். அப்போ சலாம் சொல்கிற விஷயம், சாப்பாடு கொடுக்குற விஷயம் ஈமான்ல இஸ்லாமில் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அந்த நபி என்று ஆனதற்கு பிறகு பத்து ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அந்த பத்து ஆண்டு காலங்களில் அதிகமாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். அதே மாதிரி அந்த காலத்தில் அவங்களுக்கு சண்டை போடாமல் இருக்க முடியாது அரபிகளுக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் வாழ் உரையில் என்ன செய்வாங்க, ஜோப்பில் கையை வச்சுக்கிட்டே போகிற மாதிரியே போய்கிட்டு இருப்பாங்க. உள்ள வாழ் இருக்கும், இதே பெருசுக்கு இருக்கும் அது. அப்போ அவங்களுக்கு சண்டை போட்டு பழக்கம் எந்த நேரமும். அந்த மாதிரி மக்களை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லுங்கள், அஸ்லிம் தஸ்லிம் என்று சொல்வார்கள். நீங்கள் என்ன செய்யுங்க, சலாம் சொல்லுங்க, ஈடேற்றம் அடைந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த மாதிரி சலாமை கொண்டு என்ன செஞ்சாங்க, அந்த மக்களை அவங்க மாற்றினாங்க. அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். உணவளியுங்க, சலாம் சொல்லுங்க, இது இஸ்லாத்தினுடைய பண்புகளில் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். அப்புறம் மேலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொல்கிறாங்க, எனக்கு நரகம் காட்டப்பட்டது, அதில் பெரும்பாலோர் பெண்களாக காணப்பட்டனர், ஏனெனில் அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருந்தனர் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என கேட்கப்பட்டதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனை நிராகரிக்கிறார்கள், உதவிகளை நிராகரிக்கிறார்கள், அவர்களில் ஒருத்திக்கு காலம் முழுவதும் நீ நன்மைகளை செய்து கொண்டே இருந்து பின்னர் அவளுக்கு பிடிக்காத ஒன்றை உன்னிடம் கண்டுவிட்டாளானால், பார்த்துட்டா, உன்னிடமிருந்து ஒருபோதும் நான் ஒரு நன்மையையும் கண்டதில்லை என்று பேசிவிடுவாள் என்று சொன்னார்கள். மனைவிமார்களுடைய நிலைமை, பெண்களுடைய நிலைமை பொதுவாக நீ என்ன தான் பார்த்தாலும் என்ன செய்வாங்க. அதுதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, நான் எனக்கு நரகம் எடுத்து காட்டப்பட்டது, அதிலே நான் அதிகமான பெண்களை பார்த்தேன், ஏன்னு கேட்கும்போது சொன்னாங்க, நன்றி மறந்தவர்களாக அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார். அதன் காரணமாக அவர்கள் என்ன செய்வாங்க, அதிகமான நரகத்துக்கு போனாங்க. ஆனால் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் என்பது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமானாகின்றது, நாம் செய்யக்கூடிய சில அமல்களாகின்றது. நிச்சயமாக நமக்கு சொர்க்கத்தை தரும். ஆனால் நரகத்துக்கு போகிறாங்க போகிறாங்கன்னு சொல்கிறோம் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பாங்க. அல்லாஹ் தாலா உடனே என்ன செய்வான், மாற்றிடுவான். அவங்களுடைய தண்டனைகளை குறைச்சி என்ன செய்யறான், உடனே சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான் எல்லாரையும். அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சிறந்த மார்க்கம் என்று அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், மார்க்கத்திலே சிறந்தது இஸ்லாமிய மார்க்கம். எனவே அல்லாஹு தாலா நாம் கேட்ட விஷயங்களை அதிகமாக இபாதத்துகளாக செய்து நல்ல மக்களாக வாழ்வதற்கு வல்லநாயன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.